அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த முத்து சோளம் வந்து நம்ம இந்துமொழி மேடமும் ஹரி சார் ரெண்டு பேரும் கொடுத்துருக்கிறது. நான் டாப் வியூவில் காமிக்கிறேன். நான் கொஞ்சம் தூரமாக ரோட்டில் நிற்கிறேன், அப்படியே பாருங்கள். இப்போ இந்துமொழி மேடம் நிற்கிற சைடில் உள்ளது கொடுக்காதது. ஹரி சாரும் விவசாயி அக்கா நிற்கிறாங்க, அவங்க அதை கொடுத்தது. இப்படி டாப் வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒப்பா ஒரே மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது. இதோட வளர்ச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளோட என்ரூட்டோட மிக அற்புதமான ரிசல்ட் கொடுத்த ஏரியா இது. ஸோ இது அப்படியே நான் பக்கத்தில் போகிறேன் பாருங்கள். லீஃப் அப்படியே பட்ட பட்டையாக ஒரு அருமையாக இருக்குது. என்னோடய ஹைட்டுக்கு சரியாக காமிக்க முடியல, ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து அங்கங்கே அப்படியே ரிசல்ட் இல்லாமல் இருக்குது. இது எப்படி இருக்குது பாருங்கள்.
ஃபார்மர் பேசுறாங்க.
Okay right sir, ஓகே கேளுங்க.
madam சொல்லுங்க மேடம், இது என்ன யூஸ் பண்ணீங்கன்னு.
சார்.
அக்கா வணக்கம். இது என்ன ஊருங்க?
இது வந்து அகரக்கோட்டாலம்.
அகரக்கோட்டலம்.
ஆமாம்
இது என்ன என்ன பொருள் கொடுத்தீங்க நம்ம என்ரூட்டோட பொருள்?
சார், இதுக்கு வந்து குருணை கொடுத்தோம்.
ம் ம்
ஒரு ஏக்கர் மட்டும் தான் கொடுத்தோம். ஆனால் இந்த ஒரு வயலுக்கு மட்டும் தான் பயன்படுத்தினாங்க.
ம் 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 ம்
இந்த வயலுக்கு பயன்படுத்தலை. பயன்படுத்தின வயல் இப்போ நல்லா இருக்கு. ஒரு வாட்டி தான் கொடுத்தோம். இப்போ ரெண்டாவது வாட்டி கொடுக்க போகிறோம்.
ம்
இப்போ ஒரு வாட்டி கொடுத்ததுல மூணே வாரத்தில் பு கதிர் ஃபுல்லாக வந்துருச்சு.
ம் பார்க்குறேன்.
கொடுக்காத கரும்பு ஃபுல்லாக இது சோளம் ஃபுல்லாக கதிர் வரவே கிடையாது.
ம் ம் பாருங்கள்.
ஒரு டைம் கொடுத்ததுன்னா, அதாவது மூணு டோசேஜிங்க சார் ஒரு டைம்ல.
ஓகே. ம்
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிரானுவல்ஸ் கொடுத்துருக்கு.
ம்
ரெண்டாவது ஸ்ப்ரேவுக்கு பாத்தீங்கன்னா அக்ரி க்ரோவும் பவர் கோல்டும் கொடுத்தது.
தமிழ்
ம்
ஒரு செட்டு கீழே வந்து என்பிகே கொடுத்துருக்குங்க சார்.
இப்போ மூணாவது என்பிகே கொடுத்து
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மூணு தடவை கொடுத்துருக்கு. இது இப்போ கொடுக்குறது மூணாவது தடவை.
மூணாவது பாருங்கள், சோளத்தோட லீஃபு ஒவ்வொன்றும் எப்படி பட்டையாக எப்படி இருக்கு பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பட்டையாக இருக்கு. சோகா
ஈவனான க்ரோத்துங்க சார் இதுல.
ஹரி சார், எனக்கு ஹைட் பத்தலை, அப்படியே கொஞ்சம் இந்த டாப் வியூவில் மட்டும் அப்படியே கேமரா காமிங்க.
தண்டு மொத்தமாக இருக்கு.
அப்படியே கொஞ்சம் உள்ளே வாங்க
சார். அப்படியே உள்ள உள்ள போயிட்டு இந்த சைடு இந்த சைடும்
சார், அப்படியே கொஞ்சம் உள்ளே வாங்க.
கதிர் வச்சிருக்கிறதும் பூ இருக்கிறதும் அப்படியே சைடு போயிடும்.
இப்போ நான் இங்கே நிற்கிறேன். இது வந்து நம்ம என்ரூட்டோட பயன்படுத்துனது, இது பயன்படுத்தாதது, இது பயன்படுத்தாது.
இது பயன்படுத்தாது. ரைட்,
இது பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி ஒப்பாக இருக்கும்.
ஈவனாக இருக்குது. அந்த பூ குவாலிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு பூ வச்சிருக்கு.
இந்த சைடில் பாருங்க.
பட் இதில் பூ வைக்கிறதே பாதிக்கு பாதி தான் வச்சிருக்கு, அதுவும் சராசரியே இல்லை.
இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே கேமரா கீழே இருக்குங்க சார். இப்போ இப்போ இதில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதோட தண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
எஸ்,
இதோட தண்டு, இது தண்டு பாருங்க, அப்படியே ஒரே பயிர் தான்.
எக்ஸலண்ட்.
இதோட தண்டு பாருங்க எப்படி இருக்குண்ணா, ஊக்கமே வரலை.
வரலை.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த தண்டு பாருங்க.